அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் மிகுந்த நல்லோர்களே, நன்மக்களே, பொதுவாகவே நம்முடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைப்போம். எல்லோருடைய சிந்தனையும் அதுதான். நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டது கிடைக்க வேண்டும், ஹலாலான யாவற்றையும் நான் கேட்கிறேன், அல்லாஹ் தருவதில் தாமதம் செய்கிறான், அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கையேந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று அவநம்பிக்கை அடையக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் கேட்பான் என்ற உறுதியோடு நாம் துஆ செய்கிற பொழுது அல்லாஹ் நிச்சயமாக அதை தருவதற்கு காத்திருக்கிறான். நல்லோர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சபையில் அமர்ந்திருந்தோம். ஒருவர் தொழுது கொண்டிருந்தார். அவர் தொழுகையை முடித்த பிறகு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த பதீஉ ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கய்யூம் என்ற வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால், யா அல்லாஹ், உன்னிடத்தில் உனக்கே சொந்தமான எல்லா புகழின் பொருட்டாலும் கேட்கிறேன், உன்னை தவிர வேறு இறைவனில்லை, நீ வானங்கள் பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவன், மாண்பு மகத்துவம் வெகுமதி உபகாரம் இவற்றின் உரிமையாளனே, என்றென்றும் உயிர் வாழ்பவனே, அனைத்தையும் நிலைநாட்டுபவனே என்ற பொருள் கொண்ட இவற்றை தம்முடைய துஆவில் சொல்லிக் கொண்டார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹு அக்பர். லகத் தஆ பிஸ்மில்லாஹில் அஅதமில்லதி இதா துஇய பிஹி அஜாப வ இதா சுஇல பிஹி அஅதா. என்ன சொன்னாங்க? இந்த மனிதர் எத்தகைய மகத்துவம் மிகுந்த பெயரின் பொருட்டால் எப்போது துஆ செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ, எப்போது கேட்டாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானோ, அத்தகைய அல்லாவின் மகத்துவம் மிகுந்த பெயரால் அவர் துஆ செய்திருக்கிறார் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்தத்ரக் ஹாக்கிமில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு வாசகத்தை கொண்டு இப்பொழுது துஆ செய்தார் அல்லவா, இதற்கு பிறகு கேட்கப்படுகிற துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதாவது அவருடைய துஆ ஏற்கப்படுவதற்கு அவர் ஆரம்பத்தில் ஓதிய அந்த வார்த்தைகள் மிக முக்கியமானது.
சக்தி நிறைந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்துகிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க. அதனால் நல்லோர்களை நாமும் துஆ செய்கிற பொழுது என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் அதற்கு பிரதிபலன் தர வேண்டும் என்று எண்ணுகிற அந்த மக்கள் யாவருமே இந்த துஆவை உங்களுடைய துஆக்களின் ஆரம்பத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். அது என்ன, இன்னொரு முறை சொல்கிறேன் கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த பதீஉ ஸமாவாதி வல் அர்தி யா தல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கய்யூம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஓதுங்கள், துஆ செய்யுங்கள், இந்த அடியேனையும் துஆவில் இணைத்து கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நம்முடைய நாட்ட திட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.